ஒய்ஃப் கீழே தான் இருக்காங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
கண்ணா கண்ணா
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணனில். யார் நடிச்சிருப்பா அந்த படத்தில்? எம்ஜிஆரா? என்ன பண்ணுவார் சிவாஜி?
சிவத்தி ஆ ஆ
படம் பேர்
கொம்பு கண்ணா
கொம்பு வருமா? ஆ உள்ள சிவாஜி என்ன பண்ணுவார்?
சிவத்தி
கொம்பு அம்பு வச்சு பவானி கிட்ட சொல்லி காமிக்கிறான். அங்கே பாரு, கர்ணா, நீ பண்ணிய தான தர்மத்தை எனக்கு உன் உதிரமாக கொடுத்து விடு கர்ணா, கொடு.
ஆ ஆ ஆ
ஐயோ கத்துறான் பாருங்க. சரி சரி ஓகே. சாப்பிட்டியா?
ஆ நல்ல பவனி நூத்தார் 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 நூத்தார்
என்ன சாப்பிட்ட? யார் கொடுத்தது? அண்ணி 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 ஆ
கண்ணேட்டு
ம் ஏண்டா நடிக்கிற?
பவானி
ஆ பவானி பா சுரேஷ்.
பவானி தேல் பவானி.
சரி ஓகே ஓகே. ஆ சரி ஓகே, தூங்கு. நாளைக்கு காலையில் நான் பேர் சூரி, நான் திருப்பதி போகிறேன். காலைல போட்டு நைட்டு வந்துடுவேன். பாலா வந்துடுவான். பாலா வந்து நான் பார்த்துப்பான்னா ஓகேவா? காலைல டிஃபன், மத்தியானம் சாப்பாடு எல்லாம் பாலா கொடுத்துருவான், வாங்கி தந்துடுவோம். ஓகேவா? ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஒரு நாள் நான் அடிமையாக இருந்து தப்பிச்சிக்கிறேன், நான் வேலைக்காரன் கிடையாது. ஓகே ஓகே சொல்லு. சுரேஷ்னு ஒரு சூரி, ஒரு நாள் இவனை விட்டு போகிறது பயமாக இருக்குது. கை காலெல்லாம் உதறுது பாருங்கள், எப்படி உதறுது எனக்கு. ஒன்றும் ஆகிடாது இல்லை உனக்கு, பத்திரமா இருப்பியா?
ஆ ஆ
ஆ போடா. கச்சி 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 கையெல்லாம் இங்கே பாரு கருப்பாயிடுச்சு எனக்கு. Good night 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 good night.
ah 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 கொன்னு
அன்றைக்கி thanks சொன்னியே, பவானி thanks சொன்னியே.
தேகு
ம் ஓகே. பொத்தி பொத்தி.
நாயனம்தாய்
ஆ குட் நைட். பொத்தி பொத்தி.
பொத்து பொத்து பொண்டு பொத்து பொத்து முண்டப்பு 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 கொன்னு கம்பி ஆவு கப கப கப்.
ஆ ம் ம் குட் நைட். ம் குட் நைட். நாளை சரி, நாளை பார்க்கலாம். Good night. என்ன கஷ்டம் நஷ்டமோ ரெண்டு பேர் தான் பார்த்துக்கணும் அவங்கள மேலேருந்து. இரவு வணக்கம்.